இன்றைய காலப்பகுதியில் மிக பிரதான பேசுபொருளாகவும் அனைத்து சர்வதேச கவனத்தை மீத்திருந்த விடயம் செம்மணி விவகாரம். செம்மணி சிந்துப்பாத்தி மயானத்திலே அகழப்படுகின்ற மனித எச்சங்கள் தொடர்பான விடயங்கள் தான் இன்று சர்வதேச ரீதியாகவும் இலங்கையிலும் ஒரு மிக பிரதான பேசுபொருளாக இருந்தது. அதன் பின்னர் ஐநா அறிக்கையிலே வெளிவந்த படையினருடைய ஆக்கிரமிப்பு, படையினர் நிலை கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களின் நிலைகள், அதாவது பொதுமக்கள் பயன்பாட்டு பகுதிகளிலிருந்து அந்த படையினர் மீள்வாங்கப்பட வேண்டும் அல்லது அந்த இடங்களிலிருந்து விலக வேண்டும் என்கின்ற ஒரு அழுத்தம் சர்வதேச ரீதியாக முக்கியம் பெற்றிருந்த காலத்தில் இரண்டு விடயங்களும் இன்று ஒரு கானல் நீராக அல்லது ஒரு மங்கிய விடயமாக மாறியிருக்கின்ற ஒரு செயற்பாட்டை பார்த்திருப்போம். இப்போது எல்லோரும் பேசுகின்ற ஒரு விடயம், மிக முக்கியமான விடயம் என்று நினைத்து பேசுகின்ற விடயம், சுமந்திரனின் கரத்தால் வெற்றி பெற்றதா தோல்வியடைந்ததா, சுமந்திரனுக்கு ஆதரவா எதிர்ப்பா, சுமந்திரன் முதலமைச்சராக வருவதற்கு இந்த கரத்தாலின் எதிர்ப்பு போதுமா போதாதா, சுமந்திரனுக்கு இந்த கரத்தால் சரியா பிழையா என்கின்ற ஒரு தேவையற்ற விவாதங்களை அனைவரும் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். சமூக வலைத்தளங்களாக இருக்கலாம், அல்லது அரசியல் பரப்பாக இருக்கலாம், அல்லது எழுத்துக்களாக இருக்கலாம், அனைத்து இடங்களிலும் எதிரொலித்துக் கொண்டிருக்கின்றன. அதைவிட ஒரு நுட்பமான ஒரு ஆபத்து நிகழ்ந்திருக்கின்றது என்பதை இங்கு யாரும் காண தவறவில்லை என்றுதான் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டி இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளரின் அறிக்கையிலே மிக நுட்பமாக பதிவிடப்பட்டிருக்கக்கூடிய வரிகளாக இருக்கப்படுபவை, பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்துவதற்கு உடனடி தடையை விதிக்குமாறு அரசை வலியுறுத்தப்படுவதோடு கருத்து வெளிப்பாட்டு மற்றும் கருத்து சுதந்திரம், கூட்டிணைதல் மற்றும் அமைதியான ஒன்று கூடல் அடிப்படையில் உரிமைகளை கட்டுப்படுத்தும் பிற சட்டங்கள் அல்லது முன்மொழிவு சட்டங்களை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும், இராணுவ அழுத்தங்கள் குறைக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு விடயம் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்தில் இன்னும் ஒரு விடயம் மிக நுட்பமாக பார்க்க வேண்டியிருக்கின்றது. இன்று பலரும் மறந்திருப்பார்கள், இராணுவத்தினரை நினைவு கூறுகின்ற வகையில் பொப்பி மலர் தினம் இலங்கையில் அனுஷ்டிக்கப்படுகின்ற ஒரு வழமை இருக்கின்றது. வருடா வருடம் இவை இடம்பெறுகிறது. அந்த பொப்பி மலர் அனுஷ்டிக்கப்படுகின்ற அந்த வருடத்தில் நாடாளுமன்ற அமர்வில் பொப்பி மலரை அணிந்தவராக நாடாளுமன்றம் சென்ற சுமந்திரனை யாரும் இப்போது மறந்திருக்க மாட்டீர்கள். ஆனால் பலரும் மறந்து விட்டீர்கள். காரணம் என்னவென்று சொன்னால், எங்களுக்கு சில விடயங்களை நுட்பமாகவும் பார்க்க தெரியாது. கடந்த காலங்களில் செய்த தவறுகளோடு தொடர்பானவர்களை திருத்துகின்ற மனநிலையிலும் இன்று தமிழர்கள் இல்லை. இன்று தென்னிந்திய சினிமாக்கள் போன்றுதான் தமிழர்களுடைய அரசியல் இருக்கின்றது என்கின்ற ஒரு அவலம் இருக்கின்றது. சட்டத்தரணி காண்டீபன் அவர்கள் ஒரு விடயத்தை மிக நுட்பமாக சுட்டிக்காட்டுகின்றார். இராணுவத்தை வெளியேற்ற கோரி போராட்டத்தை அறிவித்துள்ள குறித்த நபரின் கடந்த கால அரசியல் செயற்பாட்டுக்கு பொறுப்பு கூறுவது யார்?